இனி பிறவா நெறி அடைய தாயை நோக்கி உள்ள பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்குவம்பே பழுத்த படி பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இயம்பிடியே பிரம்மன் முதலான தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திந்த இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. அதில் என்ன சொல்ல வராங்க? கொடி போன்ற அபிராமி அன்னையே, ஓகே, இளம் வஞ்சி கொம்பை கொம்பை நிகர்த்தவல்லே, ஓகே, எனக்கு காலமல்லாத காலத்தில் பழுத்த கனிந்த பழத்தின் உருவமே. காலமே இல்லாத காலத்தில் உருவானவள் தாய். வேதமாகிய மலரின் நறுமணம் போன்றவளே, சூப்பர். குளிர்ச்சி பொருந்திய இமாச்சலத்தில் விளையாடி மகிழும் பெண் யானையே, இமயமலையில் இருப்பவள். பிரம்மன் போன்ற தேவர்களை ஈன்ற அன்னையே, தேவ் பிரம்மனை பெற்றதும் தாயே. நானும் இந்த உலகில் இறந்த பின்னர் மீண்டும் பிறவாதிருக்குமாறு என்பால் ஓடி வந்து உதவி செய்து என்னை ஆட்கொண்டருள் செய்வாயாக. என்ன சொல்கிறாரு? நான் இறந்த பின்பு இந்த உலகத்தில் பிறக்க வேண்டாம், அதை தெளிவாக சொல்லிட்டாங்க. சூப்பர். இப்போ இதில் உள்ள சூட்சும பொருளை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரம்மனை பெற்றெடுத்தது தாய், உலகில் உள்ள அனைத்து தேவர்களையும் பெற்றெடுத்தது தாய், இமயமலையில் இருப்பதும் தாய், இமயமலை அழகாக விளையாண்டுக்கிட்டு இருப்பதும் தாய் தான். வேதங்களில் உள்ள வாசனை அவளையே குறிக்கும். அப்போது என்ன சொல்கிறாங்க? வேதங்களை நீங்கள் படிக்க வேண்டும். வேதங்களில் இருந்து வரும் வாசனை தாய். அப்போது நீங்கள் வேதங்களை உணரும் போது, வேதங்கள் சொல்படி நடக்கும்போது, வேதங்களில் சொல்லின்படி வாழ்வை நடத்தும் போது, தாயின் தாய் வேதத்தில் எப்படி மலரிலிருந்து வரும் வாசனை போல வெளிப்படுகிறார்களோ, வேதங்களை படைக்கும் படிக்கும்போது தாயின் அனுகிரகம் நமக்கு மிக சுலபமாக கிட்டும். வேதங்களை படிப்பது தவிர வேறு எந்த முயற்சியிலும் தாயை அடைய முடியாது. தாயை வணங்குவதன் மூலமும் கிடைக்கும். ஆனால் சுலபமான வழி வேதங்களை படிப்பதினால். இதுவே இப்பாடலின் சூட்சும பொருள். நன்றி.